ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சீரியலோடைய அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்குது. ஆக்சுவலாக அஃபிஷியல் டேட் அண்ட் டைமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் ஜூலை ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது அட் செவன் பிஎம். எனக்கு தெரிஞ்சு சந்தியா ராகம் சீரியலுக்கு அப்புறம் டேரெக்டாக செவன் ஓ கிளாக் வந்து லான்ச் பண்ணுறாங்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியலை. இந்த சீரியலோடைய ஸ்டார் காஸ்ட் பற்றி ஆல்ரெடி ஃபுல்லாக ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துட்டோம். அண்ட் அந்த அடிஷ்னல் ஸ்டார் காஸ்ட்டில் ஆக்ட்ரஸ் ஜெயஸ்ரீ மட்டும் இல்லை, குவிட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் இவங்க இல்லாமல் ஆக்ட்ரஸ் மதுமிதா அண்ட் தாரணி மேம் இந்த சீரியலோடைய காஸ்டிங்கில் இணைஞ்சிருக்காங்க. அண்ட் ஒரு மாசான வில்லன் நடிகருமே இணைஞ்சிருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சசிந்தர் அவர்கள். இவங்க இதுக்கு முன்னாடி ஜீல சீரியல் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு கிளியராக தெரியல. பட் ரொம்பவே பாப்புலரான ரோல்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி விஜய் டிவியில் நாம் இருவர் நமக்கு இருவர் அண்ட் கடைசியாக கிழக்கு வாசல் அண்ட் தென்றல் வந்து என்னை தொடும் போன்ற சீரியல்ஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய சீரியல்ஸில் வில்லனாக தான் நடிச்சிருக்காங்க. சில சீரியலில் மட்டும் தான் பாசிட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்க. ஈவன் முருகர், தமிழ் கடவுள் முருகர் அப்படின்ற சீரியலில் கூட சிவன் ரோல்லாம் பண்ணியிருக்காங்க. One of the super versatile ஆக்டர்னு தான் சொல்லணும். Because எந்த ரோல் கொடுத்தாலுமே பர்ஃபெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஈவன் இப்போது சன் டிவிலையுமே நம்பர் ஒன் சீரியலாக இருக்க சிங்கப்பெண்ணே சீரியலுமே வில்லனாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் நெஞ்சத்தை கில்லாதே சீரியலில் இணைஞ்சிருக்காங்க. அண்ட் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் எபிசோட்ஸ் வரும் போல். அதாவது ஹீரோ ஹீரோயினுடைய மேரேஜ் கிடையாது, ஹீரோவோடைய ரிலேட்டிவ் மேபி அவங்க கசின் யாராவதா இருக்கலாம். ஸோ அவங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகியிருக்கு. நான் அவங்க ஃபேன் பேஜஸ் அப்பப்போ வந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்திருக்க ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு ஹீரோ சைட்லேருந்து. ஆக்டர் சசிந்தர் அண்ட் நான்சி தான் பேராக இருப்பாங்க போல். Because அவங்களுடைய மேரேஜ் அந்த வெட்டிங் ரிசப்ஷன் அப்போ எடுத்த பிக்சர்ஸ்லாம் தான் வந்து ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் நிறைய ஷேர் ஆகியிருக்கு. இங்கே நமக்கு கிடைச்ச சில பிக்சருமே இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் அண்ட் க்ரூவோட கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. யாரெல்லாம் நெஞ்சத்தை கில்லாதே சீரியலுக்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.